விரட்டி முடிக்கையில என்னதான் சொல்லுதான் தமிழ் கோழி, துபாய் வந்த கோழி. இருங்க. விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுதான் தமிழ் கோழி, துபாய் வந்த கோழிய.
பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பாட்டை எழுதி இசையமைத்து பாடியவர்கள் நாங்க.
ஆரிய கூத்தாண்டாலும் காரியத்துல கண்ணா இருக்காங்க. அதுதாங்க பொஞ்சாதின்றது. புருஷன் மறந்தாலும் விட மாட்டாங்க. விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுதான் தமிழ் கோழி, துபாய் வந்த கோழிய.
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
விரட்டி பிடிக்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி.
நான் ஊர்வலம் போறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏறக்கைய புடு ஏறக்கைய புடுங்கையில என்னதான் சொல்லுதா நாட்டுக்கோழி, துபாய் வந்த கோழி. திரட்டி புடிச்சாச்சு. ரெக்கைய பிடுங்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி.
நான் ஷேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ரெக்கைய புடுங்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி.
நான் ஷேவிங் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
சரியான கோழி. ஏ வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி. வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுதா தமிழர் கோழி.
நான் சுடு தண்ணி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ வெந்நீரில் அமுக்கையில் என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி.
நான் சுடு தண்ணி குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி, தமிழ்நாட்டு கோழி. மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி, தமிழ்நாட்டு கோழி.
நான் மஞ்ச தேய்ச்ச குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ மஞ்ச தடவையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி.
நான் மஞ்ச தேய்ச்ச குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
சரியான கோழி.
கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி? கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி?
இதுக்கு விடை நான் சொல்ல போறது கிடையாது.
அப்புறம்
இதோ இவங்க எல்லாம் யாராவது சொல்லுவாங்க. இப்போ கேளுங்க.
ரைட். கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதா துபாய் கோழி?
அதான் ஷேவ் முதல்ல பண்ணியாச்சுல.
அதான் முதல்ல கிடையாது. ரெக்கை பிடுங்குறது தான் சேவ் பண்ணேன்னு சொல்லிச்சு. இப்ப கத்தியால இருக்கும்போது என்ன சொல்லுங்க? துபாய் ரைட், நீங்களே சொல்லுங்க.
நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
கத்தியால இருக்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி?
நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
மசாலா துவையில என்னதான் சொல்லுமா நாட்டு கோழி? மசாலா என்னது மேக்கப்பா?
மேக்கப்
இப்பதான் ஆபரேஷன் நடந்திருக்கு, அதுக்குள்ள எப்படி மேக்கப்? இன்னும் புண்ணு ஆகல இல்ல, நான் குழு கொடுத்துட்டேன் நினைக்கிறேன். மசாலா துவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி? ஆ ரைட், சொல்லிட்டாங்க.
நான் மருந்து தடவுறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
மசாலா துவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி?
நான் மருந்து தடவுறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டு.
சரியான கோழி. எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி? தமிழ்நாட்டு கோழி, துபாய் வந்த கோழி. அப்படியா? இங்கிலீஷ் படிச்சிருக்காது.
ஆஹா,
எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுதா நாட்டு கோழி? தமிழர் நாட்டு கோழி.
ரொம்ப உஷாராயிட்டாங்க.
ஆமா, யார் சொன்னது தெரியுமா?
மாத்திடலாமா?
பிரியாணி பாய், பாஷா பிரியாணி பாய் சொல்றாரு அந்த பதில். ஏன்னா அது அதே தானே இருக்காரு, அதனால கரெக்டா சொல்லிட்டாரு. எண்ணெயில் பொறிக்கிறதுனா நான் என்ன சொல்றேன்?
அப்படின்னு சொல்லிட்டாரு.
எண்ணெயில் ஆ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லிட்டாரு பாருங்க.
அவங்க ஆயில் பாத்து எடுக்கலாமான்னு சொன்னாங்க. இப்ப மாத்திடலாமா?
அப்படியா? ஏ பரவாயில்ல, அதே சொல்லலாம்.
நான் என்ன தேய்ச்ச குளிக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
எண்ணெயில் பொறிக்கையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி?
நான் ஆயில் பாத்து எடுக்கிறேன் என்றுதான் சொல்லுமா நாட்டுக்கோழி.
ஏ வயிற்றுக்குள்ள போகையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி? மென்னு தின்னு வயத்துக்குள்ள போவையில என்னதான் சொல்லுதான் நாட்டு கோழி? தமிழர் நாட்டு கோழி, துபாய் வந்த கோழி.
இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லுதான் நாட்டு.
இல்ல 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 இல்ல, உலகத்தை சுத்தி பார்க்க போறேன்.
உலகத்தை சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லுதா நாட்டுக்கோழி.
ஆட என்னையா கோழி இருங்க இருங்க, அட இருக்கிறேன். எதை கேட்டாலும் ஒரு பதில வச்சிருக்குது. இந்த கோழி நம்ம கவுக்க முடியாது போல இருக்க. என்னங்க அறுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆக்கி மென்னு தின்னு வயிற்றுக்குள்ள போகும்போது கூட சொல்லுது எனக்கு ஒண்ணும் ஆகலை நான் ஜெயிப்பேன். அது என்ன சொல்லுது? இந்த உலகத்தை சுத்தி பார்க்க போறாங்க. அவ்வளவு பெருசா நம்ம வயிறு அப்படி சுத்தி பார்க்க. சரி விடப்படாத, கடைசா ஒரு கேள்வி கேட்போம் பாருங்க, கூட போட்டு அமுக்குற மாதிரி இந்த கேள்விக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். பாப்போம். வயத்துக்குள்ள போன பின்னே என்னதான் சொல்லுதா நாட்டு கோழிய? வயத்துக்குள்ள போற பின்னே எதுவுமே சொல்லாதா?
இல்ல, ஒரு சிலர் மூக்கு பிடிக்கிறாங்க, கொஞ்சம் பாருங்க.
அதெல்லாம் கிடையாது. எந்த இவ்வளவு புத்திசாலித்தனமா பதில் சொன்ன கோழி இதுக்கு ஒரு புத்திசாலித்தனமா ஒரு பதில் சொல்லும் தானே, அது என்னவா இருக்கும்? வயிற்றுக்குள்ள போற பின்னே, இப்ப பாருங்க கோழி சொல்லும் பாருங்க பதில். வயிற்றுக்குள்ள போற பின்னே என்னதான் சொல்லுமா தமிழர் கோழி துபாய் வந்த கோழியா?
இந்த உலகம் ரொம்ப பெருசுன்னு சொல்லுதா.